சாஸ்திரம் சத்தியம். சிலது கண்ணுக்கு தெரியறது, சிலது கண்ணுக்கு தெரியாம நடக்கிறது. கண்ணுக்கு தெரிஞ்சாதான் உண்மைன்னு சொல்லிடக்கூடாது, கண்ணுக்கு தெரியாமையும் நடக்கிறது உண்மை. இதை தன் மனைவிமார்களுக்கு பிரிச்சு கொடுக்கணுங்கிறத 3 பேர் தான் பிரதானம். கௌசல்ய, சுமித்ர, கைகேயி அப்படிங்கிறது தான். இவ ஆர்டர் படி கௌசல்யா, சுமித்ர, கைகேயி தான். மூணாவது தான் கைகேயி, ரெண்டாவது கிடையாது. பட்ட மகிழ்ச்சி கௌசல்ய, அடுத்தது சுமித்ர, அப்புறம்தான் கைகேயி. அதனால என்ன பண்ணினா கௌசல்யாயி பிரதம மதிசத்து. ராஜா என்ன பண்றான், முதல்ல கௌசல்யக்கு கொடுத்தான். வந்த பாயசத்துல சரிபாதியை பிரிச்சு கௌசல்யாட்ட கொடுத்துட்டான். மிச்சம் இருக்கிற பாத்திரத்துல சரிபாதி எடுத்தான், 1/4 எடுத்தான், சுமித்ரைக்கு கொடுத்துட்டான். மிச்சம் இருக்கிற பாத்திரத்துல கால்வாசி இருக்கு பாருங்க, அதுல சரிபாதி எடுத்தான், கைகேயிட்ட கொடுத்துட்டான். மிச்சம் பாத்திரத்துல அது உள்ளத்தை வழிச்சாலே 8ல ஒரு பங்கு இருக்கும். அது வீசைன்னு சொல்லுவாத, கால்ரைக்கா வீசைன்னு சொல்லுவாள். காலில் ஒரு பங்கு அது, அது அப்படியே இருக்கு. மிச்சம் இருக்கே எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு மிச்சத்தை அப்படியே வழிச்சு இப்படி வாயில போட்டுக்கிற மாதிரி தசரதன் போட்டுக்க முடியாது, போட்டுட்டா வயிறு வீங்கி போயிடும். ஏன்னா இது குழந்தை பிறக்கிற பாயசம், இது யார் சாப்பிட்டாலும் குழந்தை பிறக்கும். ஆம்பளைக்கு குழந்தை பிறக்குமானால் பிறந்திருக்கே, மந்தாத்தாக்கு பிறந்திருக்கே. சரித்திரத்தில் எடுத்தா இப்ப சமீபத்தில் அமெரிக்காவில் ஒருத்தனுடைய வயத்துல சின்ன குழந்தை இருந்தது, எடுத்தான்னு வந்தது. ஆமா, எல்லாருக்குமே உடம்பு அமைப்பு ஒண்ணுதானே, ஒரு சின்ன ஒரு சில மாற்றங்கள் தான். அதனாலதான் ஆணை பெண்ணா பண்ண முடியறது, பெண்ணை ஆணா பண்ண முடியறது. இன்னைக்கு ஆப்ரேஷன்லாம் நடக்கிறதோன்னு ஆண் பெண்ணா மாறிக்கிறா, பெண் ஆணா மாணிக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன மாற்றங்கள் தான். பாக்கி எல்லா விதத்திலையும் உடம்பு ஒண்ணுதான் நமக்கு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அப்படிங்கிறத கர்ப்பம் ஏற்பட்டுடும். அதனால என்ன பண்ணினா மிச்சம் இருக்கிறத வழிச்சு அனுச்சிந்திய சுமித்ராயி புனரேவ மகீபதிஹி, சுமித்ர கையில கொடுக்கிறா. கொடுத்தது கௌசல்ய, சுமித்ர, கைகேயி. 2 தடவை கொடுத்தது சுமித்ரைக்கு. சாப்பிட்டது எப்படின்னா கொடுத்த உடனே கௌசல்ய சாப்பிட்டுட்டா, ரெண்டாவது சுமித்ரைக்கு கொடுத்தா அவ சாப்பிடல, கையில வச்சிருந்தா. மூணாவதா கைகேயிக்கு கொடுத்தா அவளும் சாப்பிட்டுட்டா.
நாலாவதா திருப்பி சுமித்ரைக்கு இன்னொரு தடவை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவ சேர்த்து சாப்பிட்றா. ரெண்டு தடவை சாப்பிட்டதுனால ரெட்டை குழந்தை சுமித்ரைக்கு, ரெண்டு தடவை கொடுத்ததுனால சாப்பிட்ட பிரகாரம் குழந்தை. முதல்ல கௌசல்ய சாப்பிட்டா ராமர், அப்புறம் கைகேயி சாப்பிட்டா பரதன், அப்புறம்தான் சுமித்ரை சாப்பிட்டா, அப்புறம்தான் லக்ஷ்மணன் பிறக்கிறான். பரதனுக்கு அப்புறம்தான் லக்ஷ்மணன். வருஷ கிரமத்துல ராம லக்ஷ்மணாலும் நாம் சேர்த்து சேர்த்து சொல்றோமே தவிர அண்ணா தம்பியில முதல்ல ராமன், அப்புறம் பரதன் தான், அப்புறம்தான் லக்ஷ்மணன். இது ராமாயணத்துல சொல்லப்பட்டது. போஜ சம்பூல சொன்னார், கௌசல்யாயி பிரதமமதிசத் பூபதி பாயசார்த்தம் அர்த்தாதர்த்தம் பிரணயமதுரம் கேகயேந்திரஸ்ய புத்ரி ஏதே தேவ்யௌ தரள மனசः பர்த்துராலோச்ய பாவம் ஸ்வார்த்தம் சாப்யாம் ஸ்வயமகுருதாம் பூர்ணகாமாம் சுமித்ராம். சரி பங்கு அடுத்து கௌசல்யாட்ட கொடுத்தான், சரி பாதி பங்கு எடுத்து கைகேயிட்ட கொடுத்துட்டான். சுமித்ரைக்கு கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவன் எதையுமே கேட்க மாட்டான், வாயை திறந்து எதையுமே அவன் விரும்பினதும் கிடையாது. கொடுக்கலைனாலும் ஏன் கொடுக்கலன்னு கேட்க மாட்டான். அவன் கொடுத்தாலும் ஏன் கொடுத்தேன்னு கேட்க மாட்டான். அவ்வளோ சாது, சாத்வி, சாது இல்லை சாத்வி, நல்லவர். இதில் பொதுவாக கவனிச்சோம்னா கௌசல்யக்கும் கைகேயிக்கும் எட்டாம் பொருத்தம், ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் சுமித்ராட்ட பிரியம் உண்டு. இவன் நடுநிலையா இருக்கிறதுனால இவர்கள் ரெண்டு பேருக்கும் சரிபாதி சரிபாதியை பிரிச்சு கொடுத்த உடனே பார்த்தார்கள், நம்மோட உள்ளவள் தானே இந்த சுமித்ரை, இவளுக்கு ராஜா கொடுக்காம விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்ய தன் பங்குலேருந்து எடுத்து கொடுக்கிறாள், கைகேயி தன் பங்குலேருந்து எடுத்து கொடுக்கிறாள். இது என்ன கோவில் சுண்டலா, போற போக்கில் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு போலாம்ங்கிறதுக்கு? அதையே கொடுக்க மாட்டா சில பேர், கவனிச்செல்லாம் அதையே கொடுக்க மாட்டா அப்படிங்கிறதே. இதை யாரா கொடுப்பாளா? இது குழந்தை பிறக்கிற பாயசம்னா இது, இதவே கொடுப்பாளான்னா அந்த அளவுக்கு பிரியம் சுமித்ரேட்ட கொடுத்தார்கள். விலைமதிப்பற்றதான அந்த பாயசத்தை தூக்கி கொடுத்துட்டார்களேன்னு கவலைப்படாதீங்கோ, இவர்கள் கொடுத்தது இவர்கள்ட்டயே திரும்பி வந்துடுத்துன்னா. கௌசல்ய கொடுத்த பங்குல பிறந்த லட்சுமணன் ராமரோட வந்துட்டான். கைகேயி கொடுத்த பங்குல பிறந்த சத்ருக்னன் பரதனோட வந்துட்டான். சுமித்ர பெத்தால்னு பேரே தவிர கொடுத்தது திரும்பி இவர்கள்ட்டயே வந்துடுத்து.
இது சாப்பிட்டு கர்ப்பவதி ஆனார்கள். இந்த யாகங்கள்லாம் முடியறதே பொதுவாக எப்படின்னா நன்னா தானம் பண்ணணும், மிச்சம் வச்சுக்க கூடாது. எல்லாத்தையும் ராஜா தானம் பண்ணிட்டான். முடிச்சுண்டு சாயங்காலம் யாக கொட்டாலாம் எல்லாம் கிளீன் ஆகிடுது, சாப்பாடெல்லாம் எல்லாம் அலம்பி விட்டாச்சு. இங்கேருந்து அக்னிஹோத்திரத்தை எடுத்துன்னு அரண்மனை, ஊருக்கு வெளியில தான் யாகம் நடக்கிறது. இங்கேருந்து கிளம்பி அரண்மனைக்கு போகணும், அக்னிஹோத்திரத்தோட போகணும் அப்படிங்கிற கட்டம் வரத்தே ஒரு பிராமணர் வரா. தரித்ராய த்விஜாயாத ஹஸ்தாபரணமுத்தமம் கஸ்மை சித்யாச்சமானாய ததௌ ராகவநந்தனஹ. ஒரு பிராமணர், தரித்ராயன்னா ரொம்ப ஏழ்மையான ஒரு பிராமணர். ஜாதி அப்படிங்கிறது தொழிலை வச்சிருந்துதான். பணக்காரன் ஏழைங்கிறது தான் உலகத்துல ஜாதியே. உண்மையா ரெண்டே ரெண்டு ஜாதி தான், இருக்கிறவன் இல்லாதவன். அதை அப்படி சொல்றதுக்கு பதிலாக நான் சொல்றபடி சொல்லலாம். பணத்துக்கு என்ன பண்றதுன்னு ஒரு ஜாதி, பணத்தை என்ன பண்றதுன்னு ஒரு ஜாதி. பணத்துக்கு என்ன பண்றது, நாளைக்கு ஒரு விவகாரம்னா ஒரு கார்த்தினா என்ன பண்றது? நான் தான் பார்த்தேன்னா எல்லாம் நம்மெல்லாம் அக்ரிகல்ச்சர் ஏரியா தானே. ஸ்கூல் திறந்து இன்றைக்கி என்ன 13, 14 தேதி பார்த்து எல்லாம் துணி கடையிலேருந்து எல்லாம் பிஸியாக இருக்குது. எங்கேயோ போய் இதே மெட்ராஸ்லெல்லாம் பார்த்து எல்லாம் லீவ் விடுறதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருவான் எல்லாத்தையும். லீவ் விடுறதுக்கு முன்னாடியே பேக் வாங்குறது என்ன, சட்டையை வாங்குறது என்ன, ஷூவை வாங்குறது என்ன அப்படின்னு. எல்லாம் ஏழைகள் தானே, விவசாயிகள் தானே. எங்கேயோ பணத்தை சம்பாதிச்சு இந்த 2-3 நாளைக்குள்ளே தயார் பண்ணி ஆகணும். பெரட்டி கிரட்டி கொண்டு வந்து வரிசையாக கூட்டம் நிற்கிறது. இப்படி ஒரு கூட்டம் அங்கே மெட்ராஸில் போங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு டிவியில் கேட்டு பாருங்க, ஷாப்பிங் பண்ணுறது பிடிக்குங்கிறான். செவில் அரையன். நாளைக்கு பணம் வரும்னு நினச்சி இன்னைக்கு இருக்கிறத செலவு பண்ணுற போனால் உலகத்தில் முட்டாள் உண்டோ? பணத்தை சம்பாதிக்கிறது சாமர்த்தியம் இல்லை, அதை காப்பாற்றுறது தான் சாமர்த்தியம். அதை வச்சு ரட்சிக்கிறதுக்கு தான் சாமர்த்தியம்னு பேர். பரம ஏழ்மையோட ஒரு பிராமணர் வரார். அவர் யார் அப்படின்னு தெரியல, கஸ்மீச்சித்துன்னுட்டார் வால்மீகி, யாரோ ஒரு பிராமணர் அப்படின்னு விட்டார். எல்லாம் முடிச்சாச்சு. இது மாதிரி சமயத்துல தான் பரீட்சை பண்ணுவான் பகவான். நாம் உண்மையா பண்ணினமா பொய்யா பண்ணினமா அப்படின்னு. தசரதன்ட்ட வந்தார். நீ வந்து பெருசா யாகம் பண்ணினேன்னு கேள்விப்பட்டேன்பா, நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், என்னால் வேகமாக நடக்க முடியாது, அதனால கொஞ்சம் லேட்டாக போயிடுத்து வரத்துக்கு, ஏதாவது தானம் கொடு அப்படின்னா. இன்னைக்கு நான் சொல்கிறதே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு காலத்தில் ஒரு 30-40 வருஷம் முன்னாடி நம்ம வைதிகமே அப்படி தான் இருந்தது.
ஒரு வாத்திம கிராமத்துலேயோ பெரிய பெரிய பெரியவாளாத்து கல்யாணம்னா எல்லாரும் வந்துடுவா, வாரி வழங்குவா பூரிங்கிற பேர்ல. அவ முகம் தெரியாதவாளா இருப்பா. வாத்தியாரை வச்சுப்பர். வாத்தியார் சொல்லுவார், இவர் அத்தியனம் பண்ணவர், இவர் அத்தியனம் பண்ணாதவர் அப்படின்னு சொல்லுவார் வாத்தியார். அது தகுந்த மாதிரி கொடுப்பா. யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டா. கடைசியில ஒண்ணுமே இல்லாம வெறும் தோல்ல வெறும் பூணல போட்டு இருக்கிறவனுக்கு கூட 100 ரூபா கொடுப்பான். வாத்தியமாள்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னன்னா, தர்மம் வரத்தே கொட்டிடுவான். சாதாரண நாள்ல சுட்டப்பலாத்தை வச்சுன்னு தான் சாப்பிடுவான். அதையும் கூட சில பேர் பார்த்துன்னு தான் சாப்பிடுவான், எடுத்து தொற்ற மாட்டான். தர்மம்னு வரத்தே அப்படி இருக்கும் சாப்பாடோ தர்மம் பண்ற விஷயங்களோ அவ்வளோ நன்னா இருக்கும். எங்கள் தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். எங்கள் செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் இருக்கா பாருங்க, மத்தியமானு பேர் அவளுக்கு. நம்ம வாத்தியமானு நம்ம மருவி சொல்கிறோமே தவிர ஒரிஜினா அவளுக்கு மத்தியமானு பேர். மாத்தியமா மத்தியமா அப்படின்னு தான் பேர். மத்திய தேசத்துலேருந்து வந்தவாவா. வட தேசத்துலேருந்து வந்ததுனால வாத்தியமா, மத்திய தேசத்துலேருந்து வந்ததுனால மத்தியமான மத்தியமர்கள். இந்த தேசம்னு இல்லாம இதுதான் ஊரு இதுதான் நாடுன்னு இல்லாம எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து ஒரு தொகுப்பா வந்தவர்களுக்கு பிருகச்சரணம்னு பெயர். 8000 பேர் ஒரு கூட்டமா வந்தா அவளுக்கு அஷ்டசகசிரம்னு பேர். இவா எல்லாருமே வந்தேரிகள். ஒரிஜினல் பிராமணா சோழியாதான். இந்த சோழ தேசத்துல முன்னாடி இருந்தவர்கள் வேற, வந்தவர்கள் வேற. சோழ தேசத்துல இந்த தேசத்துல இருந்த ஒரிஜினல் பிராமணர்கள்லாம் யாருன்னா பூர்வசிகர்கள்னு பேர் அவளுக்கு. இந்த தலையில பார்த்தெல்லாம் இப்படி வச்சுப்பா குடுமி, இப்படி வச்சுக்க மாட்டா. சிதம்பரத்துல போய் பார்த்தெல்லாம் இப்படி கட்டியிருப்பாவா. அதுதான் இது, இப்படி உள்ள குடுமியை இப்படி கட்டுறது. இவா தான் ஒரிஜினல் தமிழ்காரா, தமிழ் பிராமணாங்கிறது வரலாறு. இதெல்லாம் ஒரு 1500 வருஷத்துல ஏற்பட்ட மாற்றங்கள். அந்த மத்தியமா அப்படின்னு சொல்லக்கூடியவ கல்யாணங்கள்ல பார்த்தா தெரியும், இது மாதிரி வருவா. வந்தா அவளுக்கெல்லாம் பூரிதானம் அப்படி வாரி வழங்குவா. வந்தவ அத்தனை பேருக்கும் இல்லைன்னு சொல்லாம. இதெல்லாம் ஒரு 700 சொன்னா 4 நாள் கல்யாணம் நடக்கும். 4 நாளும் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவா. 4 நாளைக்கு சாப்பாடு போடுவார்கள். இதுக்காகவே ஜனங்கள் வரும், தேடின்னு வரும். அது மாதிரி இப்ப இன்னைக்கு தானே கடைகள்லாம் சகஜமா இருக்கு, ஹோட்டல்லாம் சகஜமா இருக்கு. ஒரு 50, 70, 60 வருஷம் முன்னாடி ஹோட்டல் கிடையாது, கடைகள் கிடையாது, பக்ஷண கடைகள்லாம் கிடையாது. ஒரு தீபாவளின்னா தான் பக்ஷணம், கோகுலாஷ்டமின்னா தான் பக்ஷணம், அமாவாசை மாதிரி சிரார்த்தங்கள்னா தான் வடை கடையெல்லாம், இது மாதிரி பதார்த்தங்கள்லாம் தினசரி கிடையாது. இப்போ நித்திய சிரார்த்தம் மாதிரி தினம் வடையை வச்சுன்னு திங்கிறான். வியாதி வராம என்ன பண்ணு சொல்லுவோம்.
இதெல்லாம் சகஜமா இந்தி கிடையாது. கிடையாதுன்னா தரித்திரத்தனம் இல்லை. இப்ப இட்லி தோசைன்னா யார் கல்லோரில் அரைக்கிறது? இன்னைக்கு என்ன கிரைண்டர் இருக்கு, அதையும் தாண்டி அதுக்கு அனுப்பப்பட்டு இப்போ நேற்றுக்கு ஏதோ ஒரு கடையில் எங்கள் கிராமத்தில் தான் நான் கரிகா வாங்குறது, என்னோட பக்கத்தில் ஒருத்தர் வாங்கியிருந்தார், தோசைமா கொடுப்பான்னார். நான் ஒன்னே கேட்டேன், அவர் பேரை சொன்னால் பேர் தெரிய வேண்டாம், என்ன எவ்வளோ பெரிய வீடு, வீட்டில் அரைக்க மாட்டேன், அதுக்கு கூட அலுப்பு படுறா சாமிங்கிறார். இத்தனூண்டு மாவை போட்டு ஒரு கிரைண்டர் மிக்சியில் போடுறதுக்கு கூட அலுப்பு படுறா சாமி அப்படிங்கிறார் அவர். ஜனங்களுக்கு வர வர அவ்வளோ அலுப்பாக போகிறது காரியங்கள் செய்யறது. சாப்பாடுகள்லாம் சமிருத்தியா போடுவார்கள், அதுக்காக வருவார்கள். எதுக்கு ஜனங்கள் வருவாள்னா விருந்து சாப்பாடெல்லாம் சாப்பிடணுங்கிறதுக்காக. அது மாதிரி நான் வரத்தே லேட்டாக போயிடுத்துவா, நீ எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னா இவன் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான், பொட்டியெல்லாம் காலி, கையில ஒண்ணுமே கிடையாது. இல்லைன்னு சொல்றது பழக்கம் கிடையாது. அதனால இப்படி குனிஞ்சு இப்படி யோஜனை பண்றதே அவர் முகத்தை பார்க்கறதுக்கு கூச்சமா இருக்கு, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுவோமோ அப்படின்னு. அப்படி குனிஞ்சு பார்க்கறான், கையில ஒரு தோல் வலைன்னு பேரு, அதுக்கு கங்கணம்னு பேரு, கடகம்னு பேரு. இங்க போட்டுக்கிறதுக்கு தான் பிரேஸ்லெட்டு கங்கணம்னு பேரு. இந்த இடத்துல போட்டு பார்க்கல் ராஜாக்கள்லாம், இதுக்கு கடகம்னு பேரு. அது ஒன்று இருந்தது அவன்கிட்ட, அது ஒன்று மிச்சம் இருந்தது. அது எப்பேற்பட்டதுன்னா ஹஸ்தாபரணம் உத்தமம்னா இன்னைக்கு மார்க்கெட்ல அதுக்கு வேல்யூ போட முடியாது, அது மாதிரி விலை மதிப்பற்றதானது. வைர வைடூரியங்கள்லாம் பதிச்சிருக்கு. அது அப்படியே கயற்றினா அந்த பிராமணர் கையில கொடுத்துட்டான் தசரதர். ததௌ ராகவநந்தனஹ, கொடுத்தவன் யாருன்னால் ராகவநந்தனன்னா ரகு. தசரதன்னு சொல்லல, ரகுகுலத்திலகன்னா. ஏன் எந்தெந்த இடத்துலெல்லாம் கொடுப்பதை பத்தி பேச்சு வருமோ, தானத்தை பத்தி சொல்லணுமோ, அந்த இடத்துல எல்லாம் ரகுவை பத்தி சொல்லுவர் வால்மீகி. இந்த வம்சத்திலேயே தசரதன், தசரதனுடைய அப்பாவுக்கு அஜன்னு பேரு, அஜனோட அப்பாவுக்கு ரகுன்னு பேரு. இந்த ரகு காலத்துல ஒரு சம்பவம் அவன் கொடுத்த விதத்துக்கு, அதனால அவன் மாதிரி உலகத்துல கொடுத்தவனே கிடையாது. என்ன சம்பவம்னா, கௌத்சர் அப்படின்னு ஒரு முனிவர், அவர்கிட்ட வரதந்து அப்படின்னு ஒரு சிஷ்யர் குருகுலத்துல இருந்து படிச்சா.
14 வருஷம் படிச்சான் அவன். 14 வித்தை முழுமையா படிச்சான். படிக்கிற காலத்துல ஃபீஸ் கிடையாது. நேற்றைய தினமே சொன்ன, ஹிந்து மதத்துல ஃபீஸ் கிடையாது. படிப்பை முடிச்சுட்டு போறதே ஏதாவது குரு தட்சிணை கொடுக்கணுங்கிறது நம்ம சாஸ்திரம் சொல்ற வழக. ஆச்சாரியாய பிரியந்தனமாகிருத்திய பிரஜாதந்தும் மாவியவச்சேத்சீ அப்படின்னு வேதம் சொல்றது. ஆச்சாரியனுக்கு பிரியமான தட்சிணையை கொடுக்கணும் அப்படின்னு. இந்த வரதந்து கேட்கிறான் குருவை பார்த்து, உங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், நீ ரொம்ப ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவன், உனக்கு கட்டிக்கிறதுக்கு துணியே இல்லாம தான் உங்க அம்மா உன்னை கொண்டு விட்டாஞ்ச, உனக்கு நான் தான் பூனலே போட்டது, என்னோட வேஷ்டியிலேருந்து தான் கிழிச்சு கோமணமே கொடுத்துருக்கேன் உனக்கு, அவ்வளோ ஏழ்மை நீ நிறையா எனக்கு உழைச்சிருக்க, சிஸ்ரூஷை பண்ணியிருக்க, அதனால நான் ரொம்ப திருப்தி அடைஞ்சேன், ஒரு ரூபா கூட நீ எனக்கு கொடுக்க வேண்டாம்னா. அதுக்கு இவன் சொன்னா, நீங்கள் சொல்றது வாஸ்தவம் தான், ஆனால் சாஸ்திரம் அப்படி சொல்லலை, குரு தட்சிணை கொடுக்கணும்னு சொல்றது, அதனால உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சாஸ்திரம் சொல்றது வாஸ்தவம் தான்பா, அது இருக்கிறவன் கொடுத்துட்டு போட்டோம், நீ இல்லாதவன், நீ எங்கேருந்து கொடுப்ப? சாஸ்திரம் சொன்னதுனால இல்லைன்னாலும் சில பைத்தியங்கள் தன் நிலைமையே புரியாம பேச்சுது மாதிரி, தன் நிலைமையே என்னன்னு புரியாம பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணணும். இது என்ன கிராமத்துக்கு வடகுடி பெருமாளா 1000 ரூபாயில திருமணம் பண்ண? நம்ம பெருமாளுக்கு திருமணம் பண்றதா இருந்தா லட்ச ரூபா ஆகும். இது திருமஞ்சனம் பண்றதா இருந்தா எவ்வளவு ஆகும்னு கேட்டுட்டுன்னா நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. இது மாதிரி நாம என்ன பொசிஷன்ல இருக்கோம், நம்ம சக்தி என்ன, நம்மளால இது முடியுமா முடியாதா அப்படின்னு தெரியாதபடிக்கு ரெண்டு பேர் சொல்றாங்கிறதுக்காக நாமும் அதை சொல்லிட முடியுமா? விரலுக்கு தகுந்த வீக்கம் தானே. இவன் சொல்றான் நான் கொடுக்க தான் கொடுப்பேன்னு. இப்படி பேச்சு வர தேவை அவருக்கு கோபம் வந்துருது. பைத்தியம் மாதிரி பேசுறியேடா, உங்ககிட்ட ஒன்றும் கிடையாதுங்கிறதுனால தானே நான் வேண்டாங்கிற, நீ கொடுக்குறேன்னா நான் சொல்றதை கொடு, நீ 14 வகையான படிப்பு என்கிட்ட படிச்சிருக்க, 14 கோடி பவுன் கொடுன்னா இது எங்க கொடுக்க முடியும் ஒருத்தனால அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்னார். அவன் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். 14 கோடி பவுன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். என்ன நம்பிக்கை இல்லைன்னால் ராஜாக்கள் அப்படி ஆதரிச்சார்கள் அந்த காலத்துல. வேதம் படித்தவர்களுக்கு அப்படி ஒரு மகிமை. எந்த கிராமத்தை எடுத்தாலும் சர்வமானியம் சர்வமானியம் சர்வமானியம்னு வேதத்துக்கு ராஜாக்கள் அவ்வளோ கொட்டுவார்கள். ஏன்னா அவ்வளோ விசேஷம் வேதம்ங்கிற அந்த படிப்பு.
நேர ரகுட்ட வந்தான். ரகு அப்பதான் விஸ்வஜித்துன்னு ஒரு யாகம் பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்சு போயிடு. தமத்வரே விஸ்வஜிதி க்ஷிதீசம் நிசேஷ விஸ்ரானித கோஷஜாத்தம் உபாத்த வித்யோ குருதட்சிணார்த்தி கௌத்ச பிரபேதே வரதந்து சிஷ்யா. காளிதாசன் ரகுவம்சத்துல சொல்றான் இந்த கதையை. சமரண்மயே வீதஹிரண்மயத்வாத் பாத்ரே நிதாயார்க்யமனர்கசீலம். வந்தா ஒரு பெரியவா வீட்டுக்கு வந்தா கால அலம்பரத்துக்கு ஜலம் கொடுக்கணுமோன்னு எதுல கொடுப்பார்கள்? சொம்புல கொடுப்பார்கள். இந்த எவசில்வர்லாம் இப்பதானே வந்திருக்கு. நம்ம வீட்டுல எல்லாம் பித்தளை சொம்பு இருக்கும். எல்லார் வீட்லேயுமே பித்தளை சொம்பு இருக்கும். பித்தளை சொம்பும் இல்லாத வீடா இருந்தா மண் சொம்பு வச்சிருப்பான். பணக்காரனா இருந்தா வெள்ளி சொம்பு வச்சிருப்பான். ராஜாவா இருந்தா தங்க சொம்பு வச்சிருப்பான். தங்க சொம்புல தான் ஜலமே கொடுப்பார்கள். இவன் நேர வந்த உடனே ரகு என்ன பண்ணினா மண் சொம்புல ஜலம் கொடுத்தான் காலை அலம்பரத்துக்கு. இப்படி ஒரு தடவை சுத்தி பார்த்தா எல்லாம் மண் பாத்திரமாவே இருந்தது, பூஜைக்கு வச்சிருந்ததெல்லாம். உடனே எழுந்துட்டான். எழுந்துன்னு வாசல் பக்கம் போனான். ஏன்னா இல்லை நான் வந்த நேரம் சரியில்லைன்னா இவன்கிட்ட கேட்கலாம்னு வந்தா இவனே இந்த ஆசிரமத்துல ஒரு முனிவரோட ஆசிரமத்துல உபயோகிச்ச பாத்திரங்கள்லாம் மண் பாத்திரம் தான். அங்க என்ன கிராமத்துல எல்லாருமே மண் பாத்திரம் தானே வச்சுப்பா. அங்கதான் 14 வருஷம் மண் பாத்திரத்தை கட்டின்னு அழுதம்னா ராஜா வீட்டுக்கு வந்தா இங்கேயும் மண் பாத்திரம் நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது. நம்ம அதிர்ஷ்டம். இங்க தஞ்சாவூர் ஜில்லால உள்ள பெண்ணை ஒருத்தன் கல்யாணம் பண்ணு டெல்லி போயிட்டான். ஒரு 30 வருஷம் முன்னாடி நடந்த கதை அது. போன உடனே திடீர்னு அவனுக்கு வந்து இந்த பக்கம் திருச்சியில் ஒரு வேலை இருந்தது. வந்த உடனே வேலையை பார்த்துட்டு பக்கத்தில் கும்பகோணத்தில் தான் மாமனாராம் வந்தா. அந்த காலத்தில் மாப்பிள்ளை வரத்துக்குன்னு ஒரு சமையல் உண்டு தஞ்சாவூர் ஜில்லாவில், தெரியுமா உங்களுக்குலாம்? வெங்காய சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு கறி, இது மாதிரி சில ஐட்டங்கள்லாம் உண்டு. டாங்கர் பச்சடி, மாப்பிள்ளை வந்தார்னா பண்ணி போடுறது அப்படின்னு ஒரு பழக்கம் உண்டு. இவன் வந்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணினா, இவன் வரத்தேவே ராத்திரி 8 மணி ஆயிடுத்து. மாப்பிள்ளை சாப்பிட்டே இல்லைன்னா சாப்பிடலன்னா 8:30 மணிக்கு மேலே என்னத்தை சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ரவா உப்புமா பண்ணி போட்டான். அதுதான் ஆபத் பாந்தவன் போட்டால் 5வது நிமிஷம் ரெடி ஆகிடும்.
ஒரு பிளேட்டில் கொண்டு வச்சு ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாயை வச்சு ரவா உப்புமா வச்சோடனே அவன் என்ன பண்ணினான், துண்டு எடுத்து இடுப்பில் கட்டினான். ஏந்து அந்த தாம்பாளத்தை 3 பிரதட்சிணம் பண்ணினான், நமஸ்காரம் பண்ணினான். ஐயோ வரதே மாப்பிள்ளை நன்னா தானே இருந்த, இப்போ என்ன திடீர்னு பைத்தியம் முடிச்சு படுத்து எல்லாரும் பரிசேஷனம் தான் கையால தான் சுத்துவா, இவன் தட்டையே சுத்துறான், இவனுக்கு என்ன ஆச்சுன்னு புரியலையேன்னு மாப்பிள்ளை என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் பேசாம இருங்கோன்னா மாமியாரை பார்த்து. இந்த ரவா வந்து கோதுமையிலேருந்து தானே வர்றது, ரவாங்கிறது கோதுமையிலேருந்து தான் வருது. டெல்லியிலெல்லாம் எதை சாப்பிட்டாகணும்? கோதுமையை தான் சாப்பிட்டாகணும். ஏன் கோதுமை ஏன்னா, நான் ரயிலில் டிக்கெட் கிடைக்காம சந்தியில் நின்று கக்கூஸ் கிட்ட நின்றுட்டு அன்ரிசர்வேஷனில் மண்ணாடிண்டு நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு நினச்சின்னு வந்தால் எனக்கு முன்னாடி வந்து நிற்கிற ஏன்னா, எனக்கு முன்னாடி வந்து நிற்கிறையேங்கிற மாதிரி வரத்துக்கு முன்னாடி மண் பாத்திரம் வந்திருக்கு, நம்ம வந்த நேரம் சரியில்லை. அதுக்கு அவன் சொன்னான், ரகு அப்படி சொல்ல நினைக்கக்கூடாது. இல்லறத்துல உள்ளவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை ஒரே மாதிரியா இருக்காது. ஒரு சமயம் ஏற்றம் இருக்கும், ஒரு சமயம் இறக்கம் இருக்கும். வாழ்க்கை எப்போதுமே இறங்காம இருக்கிறதுக்கு தான் உங்களை மாதிரி மகான்களுடைய வருகையே. நம்ம வாழ்க்கை இறங்காம இருக்கணும். உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொல்ல, இது மாதிரி நான் படித்தேன் 14 கோடி பவுன் குரு தட்சிணையா எனக்கு கொடுக்கணும், அதானே ஒரு நாள் வெயிட் பண்ண முடியுமான்னு கேட்டான். இருங்கோ ஏற்பாடு பண்றேன்னா சரின்னா இவன் யோசனை பண்றான், 14 கோடி யார்கிட்ட வாங்கலாம்னா இவர்கள் சண்டை போட எல்லாத்தையுமே சண்டை போடுவார்கள். அதனால எல்லா ராஜாவுமே இவர்களுக்கு கப்பம் கற்றவர்கள் தான். ஈசான திக்குக்கு மட்டும் சண்டைக்கு போகமாட்டார்கள். திரியம்பக சகா குபேரன்ட்ட, ஏன்னா அவன் திரியம்பக சகாங்கிறதுனால அந்த குபேரன்ட்ட கடன் வாங்குவோம். எல்லாரும் சேர்ந்து உலக வங்கியில கடன் வாங்குற மாதிரி அது திருப்பதி பெருமாள் உள்பட வாங்கி வச்சிருக்கா. எந்த கோவிலுக்கு போனாலும் குபேரன்ட்ட கடன், குபேரன்ட்ட கடன் அப்படின்னு. இந்த குபேரன்ட்ட வேணா கடன் வாங்குவோம்னு இவன் நினைக்கிறதுக்குள்ள அவன் யக்ஷனா இருக்கிறதுனால இவன் நினைச்ச உடனே அவனுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணிட்டான், கொண்டு கொட்டிட்டான். இந்த அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர்லாம் இப்ப இல்லை, அப்பயே உண்டு. இப்படி சுவிட்சை தட்டின உடனே போய் பணம் உயர்ந்து பத்தல, அது மாதிரி அன்னைக்கே உண்டு அது. இவன் அப்படி நினைச்ச மாத்திரத்துல அங்க ஒரு கோஷம் பணம் வைக்கிற இடம் இருக்கு பாருங்க, அது முழுக்க தங்கம் கொட்டுறது. அங்க காவல் பார்க்கிறவன் ஓடி வரான், ஒரே பவுனா வந்திருக்குன்னா இவனுக்கு தெரியும் அவன் தேவன், அதனால தெரிஞ்சுன்னு பண்றான்னு. இவரை கூப்பிட்டு சொன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வந்துருத்து, இங்க வாருங்கள்னு அழிச்சுன்னு போய் காமிச்சா இது மாதிரி ஒரு பிராகாரம் முழுக்க பவுனா மலையா இருக்கு. இவ்வளோ வாங்கினா அவன் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது.
இவ்வளோவான்னா எல்லாம் உங்களுக்கு தான், எல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு 14 கோடி தான் வேணும், அதுக்கு மேலே ஒரு பவுன் கூட வேண்டாம். அவன் சொன்னா, உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைச்ச உடனே தான் குபேரன் கொண்டு கொட்டியிருக்கான், இதில் எத்தனை கோடி பவுன் இருக்குங்கிறதுலாம் எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், அது வந்த பணம், அதனால வந்தது அத்தனையும் உங்களுக்கு தான் கொடுப்பேன், இது அத்தனையும் நான் வாங்கிக்க மாட்டேன், எனக்கு 14 கோடி தான் வேணும், அந்த பேச்சே கிடையாது, உங்களுக்குன்னு வந்ததை உங்களுக்கு தான் கொடுப்பேன், நான் எடுத்துக்க மாட்டேன், நான் அத்தனையும் வாங்கிக்க மாட்டேன். இவா ரெண்டு பேரும் சண்டை போடுறதே காளிதாசன் சொல்றான், இந்த ரெண்டு பைத்தியத்தையுமே நான் அயோத்தியில தான் பார்த்தேன்னா. ரெண்டு வகையான பைத்தியம். கேட்டதுக்கு மேல ஒரு ரூபா வாங்க மாட்டேன்னு சொன்னவனையும் கேட்டதுக்கு மேல கொடுப்பேன்னு சொல்றவனும் உலகத்துல உண்டாங்கியாவது. கேட்டதையே கொடுக்க மாட்டேங்கிறவன் தான் ஜாஸ்தி. வாங்குறவன் எப்படின்னா, ஒரு தட்டில் வச்சு புது தட்டில் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பழைய தட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, புது தட்டில் வச்சு கொடுத்தா வாத்தியார் என்ன பண்ணுவார், அந்த தட்டு எனக்கு ஆம்ப இவ்வளோ ரூபா வச்சு கொடுத்துருக்காதே அப்படின்னு அதை பார்க்க மாட்டான், அந்த தட்டு எனக்கான். ஒரு தட்டை கேட்டார், அவர் ரொம்ப கெட்டிக்காரர், தட்டு உங்களுக்கு தான், ஆனால் அந்த தாம்பாளம் என்னோடதுன்னார் அவர். தட்டுன்னா தட்டுப்பாடு, அதனால வீட்டில் தட்டுன்னே சொல்லக்கூடாது, தாம்பாளம்னு தான் சொல்லணும். நறுக்கிறது, அறுக்கிறது, இதெல்லாமே தமிழில் வித்தியாசம் உண்டு. காய்கறியை அறுக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, நறுக்கிறதுன்னு தான் சொல்லணும். உயிருள்ள பதார்த்தத்தை வெட்டும் போது தான் அறுக்கிறதுன்னு சொல்லணும். வீட்டில் உபயோகப்படுத்துறத தாம்பாளம் கொண்டா அப்படின்னு தான் சொல்லணும். தட்டுனா தட்டுப்பாடு, எப்போதும் தட்டு தான். எல்லாம் உங்களுக்கு தான் சொல்லி கடைசியில கொடுத்தான் அப்படின்னு அந்த கதை.